முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கிற்கு வழக்கறிஞர் திருமிகு ஆரோக்கிய சதீஷ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு சில அரசியல் சிக்கல்களை பற்றி நாம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
adani இந்தியாவிலேயே முதல் பணக்காரர். அவருக்கு அமெரிக்க நாடு கைது வாரண்டு பிறப்பித்திருக்கிறது. நீங்கள் வழக்கறிஞராக இந்த SEBI உள்ளிட்ட இதிலெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்க. இதை வைத்து அவர் செய்தது சரி அல்லது தவறு, இல்லை America செய்தது தவறு, இல்லை சரி?
எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா I don't encourage media media trial. நான் எப்போதுமே நிறைய வழக்கில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய இது இது America இருக்கறனால இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து stock exchange board of board of இந்தியான்னு இருக்குது, செபின்ற ஒரு நிறுவனம். அதாவது இப்போ பேங்க்கெல்லாம் கட்டுப்படுத்துறது RBI ன்னு எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து செபின்னு ஒன்று இருக்குது. ஏற்கனவே Hiddenberg வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டாங்க. அப்போ வந்து SEBI வந்து இல்லை Adani it's very clear clean chit அப்படின்னு சொல்லிட்டு சீன் சிட் க்ளீன் சிட் கொடுத்துட்டாங்க. இப்போ இதே மாதிரி இங்கே இப்போ இங்கே எப்படி வந்து BSC NSC இருக்குதோ, okay, Bombay stock exchange, national stock exchange, இதில் இங்கே எப்படி நமக்கு இருக்குதோ அதே மாதிரி America வில் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனத்தில் போயிட்டு அதானியை வந்து லிஸ்ட் பண்ணுறாரு அவர் ஸ்டாக்கை. அதாவது I'm doing so and so business இங்கே சோ அண்ட் சோ இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம கொடுக்குற கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே லிஸ்டட் கம்பெனி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்ஓசிலேயே வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு balance sheet எல்லாமே வந்துடும். It it is made public. அதை வந்து America கவர்மெண்ட் வந்து அந்த அவங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போகும்போது ஒரு டூ டிலிஜென்ஸ் பண்ணுறாங்க. இந்த இந்த இவருக்கு வந்து ஸ்டாக் இருக்குதா இல்லையா எப்படி அதுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அஞ்சு ஸ்டேட்டு ஓகேங்களா, Tamilnadu ஓகேங்களா, ஆந்திரா, Chattisgarh, அந்த மாதிரி வந்து Orissa, Jammu Kashmir, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேட் ஒன்று, இந்த அஞ்சு ஸ்டேட்டில் வந்து இவங்க சைன் அப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் Orissa, ம் Jammu Kashmir,
இப்போ இவங்க சைன் அப் பண்ணியிருக்காங்க, இதில் வந்து bribe கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இந்த அஃபீஷியல்ஸ்னால் அவங்க யூஸ் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, America வில் வந்து எப்படின்னா இப்போ நம்ம அக்யூஸ்டும்போம், அவங்க சஸ்பெக்டும்பாங்க. அந்த மாதிரி அஃபீஷியல்ஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்லி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை அஃபீஷியல்ஸ்னு சொல்லுவோம், நம்ம பொலிட்டீஷியன்ஸை பொலிட்டீஷியன்ஸ்னு சொல்லுவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸையும் சரி பொலிட்டீஷியன்ஸையும் சரி அஃபீஷியல்ஸ் தான் டேர்ம் பண்ணுவாங்க ஓகேங்களா.
பொலிட்டிஷியன்,
ஸோ இங்கே அந்த மாதிரி லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் வந்து அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டு தான் இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த Hiddenberg ரிப்போர்ட் வந்ததுக்கு போதே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க யூஎஸில்.
ம்
அதுக்கப்புறம் சாகர் adani அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நெபியூ அவரை வந்து கூட்டிகிட்டு போய் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க.
மருமகன்,
ஒரு கிரிமினல் கேஸ் வந்து தொடரப்பட்டது, ஒரு கிரிமினல் ஒரு சிவில் கேஸ் வந்து இது பண்ணது. இதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம Tamilnadu கவர்மெண்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, ஆந்திரா கவர்மெண்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் டைரெக்டாக வந்து அதானியோட நாங்கள் எந்த விதமான கையெழுத்தும் நாங்கள் போடலை, நாங்கள் வந்து ஒரு எக்ஸ் நிறுவனத்துக்கு தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். அவங்க வந்து அந்த எக்ஸ் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அதானிக்கு அதானிகிட்டேருந்து வாங்கி சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு. நான் ஒரு ஒன்று ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன், இதனால் வந்து டைரெக்டாக வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், இதனால் டைரெக்டாக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. எந்த விதத்தில் டைரெக்டாக மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா, இது எலக்ட்ரிசிட்டி.
ம்
உங்கள் வீட்லேயும் எலக்ட்ரிசிட்டி இருக்குது, என் வீட்லேயும் எலக்ட்ரிசிட்டி இருக்குது, நம்ம நிறுவனத்துலையும் எலக்ட்ரிசிட்டி இருக்குது. இப்போ வந்து adani வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணுறாரு கவர்மெண்ட்டுக்கு, கவர்மெண்ட்லேருந்து வாங்குறாரு. அங்கே வந்து லஞ்சம் கொடுத்ததா ஒன்று சொல்லப்படுது. Let's say இப்போ ஒரு அஞ்சு ரூபா வந்து அதோட வேல்யூன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த லஞ்சம் வந்து ஒரு மூணு ரூபா கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த மூணு ரூபா கொடுத்துட்டு adani அப்படியே விட்டுருவார், அவருக்கு லாபம் வைப்பார்ல, அந்த லாபம் வந்து பத்து ரூபா.
ஒரு ரெண்டு ரூபா வச்சா கூட பத்து ரூபா பொதுமக்கள்ல தான் வரும்.
ஆமாம்.
ம்
ஸோ இந்த லஞ்சமாக கொடுக்குற பணமும் அவரோட லாபமும் மக்கள்கிட்ட தான் வருது.
மக்கள்கிட்ட தான் வரும்.
அஞ்சு ரூபா பொருளை வந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? எல்லாம் முப்பதாயிரம் கோடின்னு இருக்காங்க. நம்ம நம்பர்ஸில் எதுவும் போட வேணாம், லஞ்சம்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ இன்ன வரைக்கும் ஒன்று பார்த்தீங்கன்னா, என்னோட ரொம்ப கஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, SEBI இன்ன வரைக்கும் எதை பற்றியுமே பேசலை.
அதை பற்றி பேசலை. ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இது எல்லாமே நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டானமஸ் பாடின்னு சொல்கிறதே வேஸ்ட்டு. ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இடி, சிபிஐ, நீங்கள் எது வேணால் நீங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இட் இஸ் தேர்தல் ஆணையம் சேர்த்துக்கிட்டு எல்லாமே நீங்கள் இது பண்ணீங்கன்னா it's in the hands of central government.
தேர்தல் ஆணையம்.
ஓகேங்களா? நம்ம ஊரில் அது யூனியன் கவர்மெண்ட்டுங்கிறாங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு கவர்மெண்ட் கையில் இருக்குது. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் சும்மாவா? இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இவங்க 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 கையில் இருக்கிற எல்லாமே போலீஸு கீலீஸு எல்லாமே இவங்க கையில் இருக்குது. ஸோ ஆட்சியை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த politicians ஆர் இப்போ நம்ம வந்து பில்லர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன்னு சொல்லுவோம். ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் லெஜிஸ்லேட்டிவ்னு சொல்லுவோம். இன்றைக்கி லெஜிஸ்லேட்டிவ்ஸ் கண்ட்ரோலிங் எவ்ரி திங். களஞ்சியம் முடிவு பண்ணி அனுப்புகிறாங்க. அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊ ஆமாம் சொன்னால் தானே வந்து திரும்ப ஆக முடியுது. அவங்க அப்படியே ஹோல்டு போடுறாங்க. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஏகப்பட்ட ஜட்ஜஸ் ரிட்டையர் ஆக போகிறாங்க. இன்றைக்கி வரப்போகிற ஜட்ஜஸ்னால் எப்படி இருக்கிறாங்கன்னே தெரியல. இன்றைக்கி ட்ரைபுனல்ஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ நிறைய ட்ரைபுனல்ஸில் வந்து advocate டே வந்து இதாக்குற ரிட்டையர்டு ஜட்ஜஸை போடுறாங்க ட்ரைபுனலில். அந்த ட்ரைபுனலில் வர ஜட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசு அறுபது வயசில் ரிட்டையர் ஆகிட்டு வந்து இங்கே அறுபத்தஞ்சி எழுபது வயசு வரைக்கும் இங்கே இருக்கிறாங்க. ஸோ ஒரு மு முதியோருக்கு ஒரு opportunity can be given to the. இப்போ அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுங்களை மட்டும் தான் போடுறாங்க. There is no transparency.
in selection of even presiding officers, chairpersons in the tribunals.
அந்த கொலிஜியமும் சரியாக வேலை செய்யலையா?
அதுதான் நீங்கள் உங்களுக்கு எஸ் ஃபைனல் எஸ் யார் கொடுக்கணும்? உங்களுக்கு யூனியன் கவர்மெண்ட் தானே கொடுக்கணும். அந்த ஃபைனல் எஸ் கொடுக்க மாட்றாங்களே, அதனால நிறைய நிப்பாட்டி போகுது. எதுதான் நான் அந்த அட்டானமஸ் பாடியை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இன்னைக்கு SEBI வந்து ஸோ இன்னைக்கு ஆக்ஷன் வந்து ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. It is affecting the legislatives controlling both executive and ஜுடிஷியரிங்கிறேன் நான். இன்னைக்கு அந்த நிலமையில தான் இருக்கிறோம். இன்னும் SEBI யில் வந்து ஒன்றுமே இது பண்ணல, ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் பேராற நிறுவனத்துக்குன்னா ஒரு ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று நடத்துவாங்க. இது சிஸ்டமில் இருக்க ரிப்போர்ட்டை எடுத்து எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, you enquire அப்படின்னு சொல்லி அமிச்சாங்கன்னா உடனே சிபிஐ கேஸ் எடுத்துக்கும், உடனே SEBI கேஸ் எடுத்துக்கும். அந்த மாதிரி கேஸுக்கு தான் நாங்கள் போயிட்டு இல்லை சார் நாங்கள் இந்த பணம் வாங்கலை சார், கொடுக்கல சார், எங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டில் வரல சார் அப்படின்னு சொல்லி அதுக்கு கிளாரிஃபிகேஷன் நம்ம போய் கொடுப்போம். பட் ஸ்டில் now Adani மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இருந்தும் ஒரு விசாரணையுமே இல்லை.
ஒரு விசாரணை இல்லை,
இங்கே தான் where we are heading, where we are heading. I am just telling that is central கவர்மெண்ட்டோ state கவர்மெண்ட்டோ whatever it is, misuse of powers by லெஜிஸ்லேட்டிவ்ங்கிறது வந்து to the greater extent it's in the hands of all, everything in the hands of all this business people. அதை நான் ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ America கவர்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஊழல் வழக்கு நீ நீ லஞ்சம் கொடுத்து இதை வந்து நீ லிஸ்ட் பண்ணுற, நீ பிஸ்னஸ் பண்ணி நீ வந்து லிஸ்ட் பண்ணணும், புரிஞ்சுங்களா? நீ பேங்க்லேருந்து லோனை வாங்கிக்கிறீங்க, ஓகேங்களா? மக்களோட பணத்தை வாங்கிக்கிறீங்க, கம்பெனி நடத்துகிறேன்னு நடத்துகிறீங்க, அதில் நீங்கள் லஞ்சம் கொடுத்து நீங்கள் பிஸ்னஸ் கொண்டு வரலாமா? இப்போ லஞ்சம் கொடுத்து ஓட்டு கொண்டு வாங்குற மாதிரி தானே லஞ்சம் கொடுத்து பிஸ்னஸ் பண்ணுறது. அதை தான் America கவர்மெண்ட் சொல்கிறான், லஞ்சம் கொடுத்து ஒரு பிஸ்னஸ் நீ கொண்டு வரக்கூடாது. அப்படி நீ கொண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா you should not take people's மணிங்கிறான். இன்னைக்கு America மக்களோட பணத்தை நீங்கள் வந்து adani பெற போ போகிறதுக்கு இந்த போனப்போ தான் இந்த சிக்கல்.
இந்த சிக்கல். ம் ம்
இங்கே நம்ம ஊர் மார்க்கெட்னா என்ன நிலைமையில இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி எட்டில் மார்க்கெட் விழுந்துச்சு, எட்டாயிரம் இருந்துச்சு, இன்னைக்கு எண்பதாயிரம் இருக்குது. இந்த இந்த வளர்ச்சி இது எல்லாம் ஆல் இமேஜினரி. நம்ம மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜினரி
இன்னொன்று, அவரோட அந்த செய்தி கிடைச்சதும் அப்படியே குறையுது பங்கு சந்தையோட அவர் அந்த மதிப்பெல்லாம் குறையுது அவங்களோட நிறுவனங்கள்.
அது.
உடனே அடுத்த நாளே ஏறிடுது.
ஆமாம், இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா adani கிரீனோட பங்குகள் மட்டும், அதாவது இதோட இந்த எலக்ட்ரிசிட்டி இது இது தொடர்புள்ள பங்குகள் மட்டும்தான் இறங்குச்சு.
தொடர்புடையது.
அம்புஜா சிமெண்ட் அதனா கூட இறங்கல, அதனா கூட இப்போ அதானியோடது தான். நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கம்பெனியை நான் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கம்பெனி என்ன பார்த்தேன், அதுனா கொஞ்சம் இறங்கலை. எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு டக்குன்னு பன்னெண்டு பர்சன்ட் ரைஸ் இந்த மார்க்கெட். நீங்கள் வந்து
இதை வந்து பொதுமக்கள் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க, வாங்கியிருக்க மாட்டாங்க.
எப்படி எப்படி அதாவது ஒருத்தன் ஒருத்தன் வந்து பேரில் வந்து கேஸ் இருக்குதுன்னா நீங்கள் நூறுரூபா கணக்கு கொடுப்பீங்களா?
அது அப்போ
ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக்ஸை வாங்குறது யார், யார் ஆப்ரேட் பண்ணுறா அந்த ஸ்டாக்ஸை?
இதுவே ஒரு ஃபோக்கஸ் மார்க்கெட்டுங்கிறேன் நான். இந்த ரைஸ் இன் மார்க்கெட்டு, இந்த adani ஷேர்ஸ் வந்து பன்னெண்டு பர்சன்ட் ஹைப் ஆச்சு பார்த்தீங்களா, அதுலேயே I have various doubts. Market மேலேயே வந்து இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் மேலே எனக்கு வந்து நம்பிக்கையே போயிடுச்சு. எப்படி பன்னெண்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வளருது அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வித்துட்டு இருந்த பங்கு வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் விற்கிதுன்னா இரநூறுபா கம்மியாச்சு. டக்குன்னு எப்படி அந்த நூற்றி இருபது ரூபாய் உங்களுக்கு எப்படி வளரும் ஒரு ஒரு ஷேர்லையும்? அதாவது ஒரு ஒரு அதுவும் America ஒரு குற்றம் சொல்லியிருக்கு, அதுக்கான சரியான ஒரு விடைக்கு தெரியல,
இல்லை, இன்னொரு நாடு கென்யா வந்து அந்த ஒப்பந்தம்லாம் ரத்து பண்ணியிருக்காங்க.
ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன் நம்ம Andhrapradesh இல் கூட வந்து அந்த அந்த இதை நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்றாங்களே. இதில் வந்து ரொம்ப எலிகண்ட்டாக எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸ் கம்பெனியோட தான் எங்களுக்கு டீலு. Tamilnadu கவர்மெண்ட்டு சொல்கிறதோ மற்ற கவர்மெண்ட்டு சொல்கிறதோ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்னால் சொல்கிறது எக்ஸ் கவர்மெண்ட் இல்லை.
அவங்க யாரோட டீல் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு கவலை இல்லை.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் அதானிகிட்ட டைரெக்டாக உங்களால் வாங்க முடியாதா? ஏன் இந்த எக்ஸ் கம்பெனிகிட்ட வைக்கிறீங்க? ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனியை க்ளீனாக வச்சுக்கோ, ஓகேங்களா, நான் அது கூட டீல் பண்ணிக்கிறேன், நீ என்னமோ பண்ணிட்டு போ. இதுனா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுனா வந்து ஒரு சின்ன பூச்சாண்டி வேலை. மருத்துவர் ஐயா கேட்டிருந்தாப்புல, அவர் வந்தாரா இல்லையான்றதை மட்டும் சொல்ல சொல்லுங்க. adani வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்கு வந்தாரா, வந்தார் போனார், அதெல்லாம் நான் விட்டுற சொல்கிறேன். ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கல, ஒரு SEBI யில் ஒரு ரிப்போர்ட் கூப்பிட்டு கிளாரிஃபிகேஷன் கூட கேட்கல.
இப்போ இந்த அரசுகள் எல்லாம் இந்த மாதிரி adani போன்றவர்களோடு சேர்ந்து தான் இந்த வேலையை செய்கிறார்கள்.
இப்போ வந்து ஒரு கன்சியூமர்கிட்ட வந்து நம்ம வந்து நின்று அவங்க நின்று சம்பாதிக்கிறதுல they having government transaction. உங்கள் வீட்டு எலக்ட்ரிசிட்டி பில் ஏறுதா, adani தான் காரணன்றதை நீங்கள் நீங்கள் யோசிச்சிங்கனாவே ஒன்றுச்சுங்களா, அதை உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்குவீங்க.
உணரணும்.
எப்படி ஏறுச்சு, எப்படி வந்துச்சு. இவங்க டைரெக்டாக அதானிட்டே அந்த கான்ட்ராக்ட் போடலாமே, ஏன் போடல? ஏன் is this government is inefficient to find the right person? நடுவில் ஒரு புரோக்கர் தேவைப்படுதா அந்த கவர்மெண்ட்டுக்கு? நடுவில் ஒரு X company, why they require this X company? They can directly sign up with Adani. இது இப்போ அதானியோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால் எங்கே யார் யாருன்னா யார் யாருன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க? எஸ்பிஐ, எல்ஐசி, அந்த பங்குங்கன்னா இன்னைக்கு இதாயிடுச்சு. இன்னைக்கு எல்ஐசியில் எத்தனை நம்ம எத்தனை சதவீதமான மக்கள் எல்ஐசியில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க? இந்த எண்பது சதவீதம் மக்கள். மற்ற எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் இருபது இருபது பர்சன்ட் தான்.
பண்ணியிருப்பாங்க.
எல்ஐசியில் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் மக்கள் வந்து எல்ஐசியில் பண்ணியிருக்காங்க.
அதை கொண்டு போய் யூக வணிகத்தில் கொண்டு போய் போட்டு பங்கு சந்தையில் போட்டு அதை பால்படுத்துகிறாங்க.
எஸ்பிஐயும் எஸ்பிஐயும் எஸ்பிஐ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு adani கிரீனில்.
ம்
இப்போ adani போட்ட காசு வந்து பார்த்தீங்கன்னா போட்டாரா இல்லையான்னு தெரில, அவர் வந்து ஒரு நூறுரூபா வாங்கி பேங்க்லேருந்து லோனை போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறாரு, ஸ்டாக்ஸை வாங்க வைக்கிறாரு, எல்ஐசியை வாங்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு நூறுரூபாயிலேருந்து ஐநூறுரூபா ஆயிடுது ஒரு ஷேரு. இவங்க இவங்கன்னா வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் வாங்கும் போது உடனே என்ன நம்ம மக்கள் ஆசை, ஆசையை தூண்டு. இது சதுரங்க வேட்டையோட பார்ட் ஃபைவ் பார்ட் சிக்ஸ் எடுக்கலாம். ஓகேங்களா? ஆசையை தூண்டினோன்னே என்ன பண்ணுவோம், நம்ம மக்கள் adani தான்ப்பா பயங்கரமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் வாங்கிக்கிட்டே இருப்பான். ஐநூறுரூவாலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போயிடும். பணத்தைனா வச்சு லஞ்சம் கொடுத்து இந்த ஆர்டர் வாங்குறாங்க. அப்படிங்கும் போது என்ன ஆகுது? அது யார் யார் தலையில் விடியும்?
மக்கள்.
மக்கள் தலையில தான். adani ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். ஓகேங்களா? நீ வந்து அஞ்சு ரூபா கூட ப்ராஃபிட் மேக் பண்ண, I don't question that. நீ கொடுத்த bribe எங்கேருந்து கொடுக்குற? மக்கள்கிட்டேருந்து காசு வாங்கி அதை நீ வந்து கவர்மெண்ட் இது கொடுக்குற.
அப்போ மக்களையும் கைவிட்டு கொடுக்குறவங்களா மாத்துறீங்க.
ஆமாம், இதுதான் இந்த இந்த நம்ம ஷேர் மார்க்கெட்டில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இது.
இப்போ இந்த அளவிற்கு அதானியை வளர்த்து விட வேண்டும், வளர்த்து விடுவதற்கான காரணங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நட்பு தான்.
ம்
நட்புக்காக கொள்ளை அடிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் இது வந்து நூதன திருட்டுன்னு, அதாவது நம்ம மக்களுக்கு சொன்னாவே புரியாது. ரஜினி சார் படம் வந்து இந்த சங்கர் சார் வச்சு எடுத்தது பிளாக் மணின்னு ஒன்று ஒரு சிவாஜி, சிவாஜி த பாஸ்.
ம்
ஓகேங்களா? அங்கே கருப்பு பணம்னா என்னன்னு தெரியல எங்கள் ஊரில்.
ம்
இந்த ரஜினி மன்றத்தில் இருக்கிறவங்கன்னா ஆமாம் கருப்பாக இருக்கும், அந்த அந்த அளவுக்கு தான்.
அது கருப்பாக இருக்குமோ அந்த பணம்?
ஓகேங்களா? நம்ம நான் திருச்சியை சேர்ந்தவன். ஓகேங்களா? அங்கே ரஜினி ரசிக மன்றத்தில் இருக்கிறவங்கன்னா கருப்பு பணம்னா என்ன, அதாவது கணக்கில் காட்டாத பணம் தான் கருத்து பணம் அப்படின்னு சொல்லி ரோட்டில் நின்று அதை அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை பார்த்தா அவங்களுக்கு புரியும் அப்படின்றதுனால. என்ன பின்தங்கிய சில கிராமங்களில் வந்து கருப்பு பணம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன புரிய போகுது?
ம்
இந்த ஷேர் மார்க்கெட்னா இப்போ நம்ம சொன்னால் கூட புரியாது.
ம்
இப்போ நம்ம சொன்னோம் எல்ஐசியில் கொண்டு போய் போட்டான், இதுலேருந்து போட்டான், போட்டான், அதுவும் எல்லாமே அம்பே இல்லை.
ஒன்பதாயிரம் கோடி ஏதோ எல்ஐசி.
ஆமாம் அப்படின்னு நம்ம சொல்லவும் தான் இன்றைக்கி மக்கள் எதையாச்சும் ஒன்று எடுத்து புரட்டி பார்ப்பாங்க. லே பர்சனுக்கு புரிகிற மாதிரி யாருமே பேசுறதில்ல. இந்த adani விவகாரம் வந்து பார்த்திங்கன்னா நான் லே பர்சனுக்கு புரிகிற மாதிரி தான் எடுத்து சொல்லணும்னு தான் எடுத்து சொன்னேன். டெக்னிக்கலாக பேசணும்னா அது புரியாது.
புரியாது. ம்
ஏன்னா அதுக்கு டெக்னிக்கலாக பேசுகிறதுக்கு சேட்டுன்னு ஒரு கோர்ட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போலோ ட்ரைபுனலில் அந்த கோர்ட்டு மிஸ் ஆச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் தான், ஹை கோர்ட்டே கிடையாது இந்த கேஸ்க்கு. ஆனால் அதுக்கு SEBI வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். இன்றைக்கி SEBI அதை ரிப்போர்ட்டே கொடுக்கல.
அந்த அந்த SEBI தலைவர் மேலேயே குற்றங்கள் வந்தது, அதையே கண்டுக்கலையே.
Autonomous body is sleeping.
அப்புறம்
இல்லை, அவங்களுக்கு எது வந்து SEBI தலைவராக இருக்கட்டும், அதை தான் நான் சொல்கிறேன்ல, சின்ன சின்ன வியா வியாபாரிங்க சின்ன சின்னதாக ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள போட்டு நசுக்கிறது.
ம்
ஓகேங்களா? இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன், நம்ம கட்சிக்காரனாக இருந்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸம்ஷன், இப்போ வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடையாது. ஓகேங்களா?
இப்போ அஜித் பவார் அவர்கிட்ட பிடிச்ச பணத்தை எல்லாம் கொடுத்துட்டாங்களாம், ஆயிரம் கோடி அந்த சொத்துக்கள்லாம் திருப்பி கொடுத்து.
நான் என்றைக்குமே வந்து ப்ரூஃப் இல்லாததான் நான் என்றைக்குமே நான் பேச மாட்டேன். பட் ஆனால் இது adani இது வந்து இதுதான். U S government will not leave this. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, இடையில அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படி ஒன்றும் அந்த மாதிரியான ஒரு கைது வாரண்ட்லாம் வரலன்றாங்களே adani குரூப்ல இருந்து.
இது நீங்கள் சொன்னீங்கன்னா யார் என்ன கேட்க போகிறாங்க? நீங்கள் சொன்னீங்கன்னா யார் என்ன கேட்க போகிறாங்க? ஏன் எங்கள் மேலே எந்த வழக்கும் இல்லை, இந்த வழக்கும் செய்ய எனக்கு எந்த வழக்கும் நம்ம போடல, எனக்கு வந்து கிரிமினல் கேஸும் சிவில் கேஸும் it's not pending before any court before யூஎஸ்ன்னு சொல்லி டிக்ளரேஷன் கொடுக்க வேண்டியது தானே? கைதி வாரண்ட் வரலங்கிறது ஒரு டெக்னிக்கல் டேர்ம், புரிஞ்சுங்களா? Somebody can go and represent and they can do it. எல்லாமே அஃபென்ஸ் மேட் அவுட் ஆச்சா இல்லையா, அது வரைக்கும் வந்துமே வந்து பார்த்தீங்கன்னா America will be silent.
சஸ்பெக்ட்னு சொன்னீங்களா?
They are the suspect, ஓகேங்களா? சரி, இப்போ இவர் கைதி வாரண்ட் தான் வரல, இவர் யூஎஸ்க்கு ஒரு வாட்டி போயிட்டு வரலாமே, யூஎஸ்க்கு போயிட்டு வரலாமே சார். ஒன் வே தான், செகண்ட் வே இருக்காது. யூஎஸ் போய் லேண்ட் ஆகிட்டு இறங்கிட்டோம். Let him go and face the consequences.
Adani விவகாரம் பற்றி சாதாரண மக்களும் புரிந்து கொள்கிற அளவிற்கு
அதுதான் அதுதான் adani விவகாரம் என்னன்னா ஷேரு. adani நான் கம்பெனி ஆரம்பிக்கிறேங்கிறாரு, பேங்க்லேருந்து நூறுரூபா லோன் வாங்குறாரு, ஓகேங்களா? எல்ஐசி எஸ்பிஐ பொது நிறுவனத்துலேருந்து காசு போட வைக்கிறாரு. அந்த ஷேரோட விலை வந்து இவர் இவர் பேக்கெட்லேருந்து பத்து பைசா போடல, பேங்க்லேருந்து நூறுரூபா கடன் வாங்குறாரு, எஸ்பிஐ எல்ஐசியெல்லாம் போட வைக்கிறாரு. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஹிப்பாகுது. நூறுரூவா ஷேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா முந்நூ முந்நூறுரூவா நானூறுரூவா ஆகும்.
மக்கள் தாங்களாக வாங்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் நம்ம ஆட்டும் அந்த மக்கள் வந்து Adani is improving, Adani is very close to the government, he gets all the கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் ஆயிரம் ரூபா வரைக்கும் நிப்பாட்டிடுவாங்க. அந்த ஆயிரம் ரூபா வரைக்கும் நிப்பாட்டினதில் அதில் ஒரு முப்பதாயிரம் கோடி எடுத்து இந்த கவர்மெண்ட்டுக்குலாம் லஞ்சம் கொடுத்து இந்த கான்ட்ராக்ட்னா வாங்கி ஒரு இருபதாயிரம் கோடி லாபம் பார்த்து இவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு. இது டைரெக்டாக யார் தலையில் விடியுதுன்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லாக வந்து நம்ம தலையில் தான் விடியுது, ஓகேங்களா?
மக்கள் ம்
இது நம்ம டைரெக்டாக நம்ம பாக்கெட்டில் இருந்து எடுக்கிற காசு மாதிரி தான். ஏன்னா எல்லாருமே எலக்ட்ரிசிட்டி பயன்படுத்துகிறோம். நம்ம மக்கள் வந்து இந்த இன்டைரக்ட் டேக்ஸ், இந்த இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ், இன்டைரக்ட் டேக்ஸோட அருமையே தெரிய மாட்டேது.
தெரியும்.
நம்ம பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வாங்குகிற பெட்ரோல், ஓகேங்களா? நம்ம டைரெக்டாக காசு கொடுத்து வாங்குகிறோம் பெட்ரோல். இப்போ இந்த இபி இது நீ டைரெக்டாக தான் கொடுத்து வாங்குறீங்க, ஆனால் இன்டைரக்டாக எப்படி அந்த அந்த பணத்தை பண்ணுறாங்க? எதுக்கு முப்பதாயிரம் கோடி ஒரு அரசியல் கட்சிக்கு? அந்த முப்பதாயிரம் கோடி எடுத்து தொகுதிக்கு நூறு கோடின்னு செலவு பண்ணுறாங்க, புரிஞ்சுங்களா? இரநூ இருபத்தி மூணாயிரத்தி நானூறு கோடி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் செலவு பண்ணுறாங்க, அவ்வளோதான். பாக்கி ஆறாயிரத்தி சில்லற கோடி பாக்கி இருக்க போகுது.
அது அடுத்த தேர்தலுக்கு வச்சுக்கலாம்.
அடுத்த தேர்தலுக்கு வச்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க, ஐலாண்டை வாங்கி போடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. மன்னர் பரம்பரை திரும்பவும் ஆட்சியை பண்ணும்.
முற்றம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you thank you thank you.
நேயர்களே நன்றி. அடுத்த ஒரு ஆளுமையுடன் சந்திப்போம். வணக்கம்.